தற்போது நடைபெற்று வரும் மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த மினி உலகக்கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பற்றி பிரபல ஜோதிடர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி கணிப்புகள். சாக்கான ரசிகர்கள். அதாவது மினி உலகக்கோப்பை என அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. எட்டு அணிகள் பங்கு பெற்ற இந்த தொடரில் லீக் சுற்றுகள் முடிந்து இப்போது அரையிறுதி சுற்றுகளும் நடந்து வருகிறது. அதுவும் இந்த மினி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் மற்ற அணிகளை காட்டிலும் உச்சபட்சமாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இந்த தொடர் தொடங்கியதிலிருந்தே லீக் சுற்றுகளிலும் சரி, தற்போது நடைபெற்று முடிந்த அரையிறுதி சுற்றிலும் சரி, இந்திய அணி இதுவரை ஒரு தோல்வியை கூட சந்திக்கவில்லை. அதுவும் இந்திய அணி பெற்ற வெற்றிகள் அனைத்தும் மிக எளிதாகவே இருந்தது. அதிக அளவு போராடி கடைசி பந்தில் அல்லது கடைசி ஓவரில் போராடி வெற்றி பெறும் சூழல் என்பது இந்த தொடரை பொறுத்தவரைக்கு இந்திய அணிக்கு ஏற்படவே இல்லை. அந்தளவுக்கு ஒவ்வொரு அணிகளையும் ஏதோ கத்துக்குட்டி அணிகளை அடிப்பது போல அசால்ட்டாக ஊதி தள்ளி வருகிறது இந்திய அணி. மேலும் அரையிறுதியில் ஆஸ்திரேலியா அணியை வெற்றி பெற்ற இந்திய அணி இறுதிப் போட்டிக்கும் முன்னேறியிருக்கிறது. இந்த இறுதிப் போட்டியில் இந்திய அணியிடம் மோதப்போகும் அணி எந்த அணி என்பதை இன்று நடைபெறும் நியூசிலாந்து மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் மோதும் போட்டி முடிவு செய்யும். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டியில் இந்திய அணியோடு வரும் ஞாயிற்றுக்கிழமை மோத உள்ளது. ஆகவே இதனையொட்டி இந்த ஃபைனல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று மினி உலகக்கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பற்றி பிரபல ஜோதிடர்கள் அதிர்ச்சியான கணிப்புகளை வெளியிட்டுள்ளனர். அதன்படி பிரபல ஜோதிடர்கள் அனைவரும் இந்த இறுதிப் போட்டி பற்றி கூறியதில் நிறைய விஷயங்கள் ஒரே மாதிரியாக இருந்தது. ஆகவே அந்த விஷயங்களை மட்டும் பார்த்தால் இறுதிப் போட்டியில் இந்திய அணியோடு நியூசிலாந்து அணி மோதினால் இந்திய அணிக்கு சவால்கள் காத்திருக்கிறது என்றும், அப்படி நியூசிலாந்து அணி இறுதிப் போட்டிக்கு வந்தால் வெற்றி சதவீதம் என்பது இந்த இரு அணிகளுக்கும் சரிபாதிதான் இருக்கிறது என்றும் கணித்துள்ளனர். அதே சமயம் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியோடு சவுத் ஆப்பிரிக்கா அணி மோத நேர்ந்தால் இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை எளிதாக வீழ்த்திவிடும் என்றும் கணித்துள்ளனர். அதற்கு காரணம் சவுத் ஆப்பிரிக்கா அணியின் கேப்டனின் பெயர் ராசியை வைத்தும் இந்திய அணி கேப்டனின் பெயர் ராசியை வைத்தும் கணித்து பார்த்ததில் இந்த மேட்ச் நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை என்பது முழுக்க முழுக்க இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு அதிர்ஷ்டம் வாய்ந்த நாளாகும். இந்த நாளில் ரோஹித் சர்மா ஆயிரம் தவறுகளை செய்தாலும் கூட அது அப்படியே ஆயிரம் நல்ல விஷயங்களாக மாறிவிடுமாம். இதனால்தான் இறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை இந்திய அணி எதிர்கொள்ள நேர்ந்தால் இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை எளிதாக வீழ்த்தி இந்த மினி உலகக்கோப்பையை கைப்பற்றிவிடும் என்றும் கூறப்படுகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஜோதிட கணிப்புகளை தாண்டி இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று மினி உலகக்கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.